ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகமம் 2வது அதிகாரம் 15வது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். கர்த்தர் முதலாவதாக மனுஷனை உண்டாக்கி அவனை ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து கொண்டு வருகிறார். என்ன வேலைக்காக அவனை அழைத்து கொண்டு வருகிறார்? அந்த தோட்டத்தை காக்கவும் அந்த தோட்டத்தின் மண்ணை பண்படுத்தவும் அதை பண்படுத்தவும் கர்த்தர் அவனை அந்த தோட்டத்திற்கு அழைத்து வருகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு, இதோ இந்த வேதத்தை எடுத்திருக்கிற நமக்கு கர்த்தர் ஒரு நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார். என்ன வேலை? இந்த உலகத்தில இருக்கிற நாம் இந்த உலகத்திலே காக்கவும் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக நாம் இருக்க வேண்டும். இதை ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் செய்ய தவறிவிட்டான். ஆனால் இந்த நாட்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிற ஒரு ஜனமாக இருக்க வேண்டும். இதோ ஏதேன் தோட்டத்திலே கர்த்தர் அவனை கொண்டு வந்ததின் நோக்கம் அதை பண்படுத்தவும் அதை சரி செய்யவும் அதை காக்கவும் அவனை என்ன செய்தார், அவர் ஏற்படுத்தினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் இதே காரியத்தை நாம் வாசிக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 14வது வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லியும் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இதோ எப்படி ஆதாமுக்கு கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்தாரோ அதே போல இந்த உலகத்திலே நாம் நற்கிரியைகளை செய்து இந்த உலகத்திலே தேவனுடைய வார்த்தையை நாம் சொல்லி தேவனுக்காக நாம் ஊழியம் செய்கிற பொழுது இந்த உலகத்தை நாம் பண்படுத்துகிறவர்களாக நாம் மாறுகிறோம். அதை காக்கவும் நாம் செய்கிறோம். பொல்லாத சத்துருவின் கிரியைகளுக்கு இதோ நாம் இந்த உலகத்தை காக்கும்படியாக நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அந்தகார லோகாதிபதிகளுடைய கிரியைகளை அழித்து போட்டு ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தையும் பாதுகாக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எனவேதான் கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் எப்படி ஆதாமை ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து கொண்டு வந்து அந்த தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தேனோ, இன்றைக்கு இந்த உலகத்திலே வாழுகிற உன்னையும் நான் என்ன செய்திருக்கிறேன், இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக நான் உன்னை வைத்திருக்கிறேன், இந்த பூமிக்கு உப்பாக நான் உன்னை வைத்திருக்கிறேன். இந்த உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்கிற நாம், இந்த பூமிக்கு உப்பாக இருக்க வேண்டிய நாம், நம்முடைய காரியங்களை யார் பார்த்துக் கொள்ளுவார் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கலக்கம் இருக்கலாம். நம்முடைய காரியங்களை எல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். நீங்கள் உங்கள் நற்கிரியைகளினாலே இந்த பூமியை ஆதாயப்படுத்துங்கள், இந்த பூமியை பண்படுத்த தொடங்குங்கள்.
தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் இந்த உலகத்தை பண்படுத்த முடியும். தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் இந்த உலகத்தை எல்லா அழிவிலிருந்தும் காக்க முடியும். எனவே தேவ ஜனமே, ஆண்டவர் ஆதாமுக்கு கொடுத்த வேலையை அவன் செய்ய மறந்தான். இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வேலையை நாம் செய்வோம். இந்த தேசத்தை காப்போம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டணத்திலிருந்து தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். அநேக ஜனங்களுக்கு நாம் உப்பாகவும் ஒளியாகவும் இருப்போம். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா அப்பா, ஆதாமை நீர் எப்படி ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து கொண்டு வந்தீரோ, எங்களையும் இந்த உலகத்திலே பிறக்க வைத்து ரட்சிப்பு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறீர் சுவாமி. அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்து கொள்ளுகிறது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் அதை சொல்லுகிறவர்களாக, மற்றவர்களையும் நாங்கள் விடுதலை செய்கிறவர்களாக, நீரே தெய்வம் என்பதை மற்றவர்களுக்கு நாங்கள் சாட்சியாய் அப்பா கூறுகிறவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.